Sindhu Bhairavi சீரியல்ல சிந்து நேரா போய் சிவா கிட்ட இந்த மாதிரி சினேகா அத்தைய பிடிச்சி கீழே இடிச்சு தள்ளி அவமானப்படுத்தி இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே சிவாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து நேரா வந்து அன்னபூர்ணி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சினேகா பண்ணாளா அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க இருந்துக்கிட்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் சிந்து தான் ஏற்கனவே சொல்லிட்டாங்களே, அதனால நம்ம சிவாவுக்கு பயங்கர கோபம் சினேகா மேலே. இருந்தாலும் அன்னபூர்ணி தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் நம்ம தலைவர் அஜய் பைரவிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஆறுமுகம் கை கொடுக்குறப்ப என் கையை பிடிச்சி நெருக்கிட்டான், என் கையெல்லாம் ஒரே வலியாக இருக்கு அப்படின்னு சின்ன பிள்ளைங்க மாதிரி பைரவி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆறுமுகத்துக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறாப்லாம் தலைவர். இந்த பக்கம் சிந்து கோயிலுக்கு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, டாக்டருக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வர்ற சினேகா வந்து நான் டாக்டர் மேலே சிவா மேலே போட்டிருக்கிற கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னா நீ டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சிந்து இருந்துக்கிட்டு அதை மட்டும் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த சினேகா வலுக்கட்டாயமாக சிந்து கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து பார்த்தீங்கன்னா பிக்க பார்க்குறாங்க, அவுக்க பார்க்குறாங்க. ரொம்ப நேரம் முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து தள்ளி விட்டு சினேகா கன்னத்தில் பலார்னு ஒரு அற அரைஞ்சிட்றாங்க. என்னையே நீ அரையிறியா அப்படின்னு பதிலுக்கு சினேகா அடிக்க வர அங்கே வர்ற சிவா தடுத்து நிப்பாட்டி உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பெரியம்மாவையே கீழே இடிச்சு தள்ளி அவமானப்படுத்துவோன்னு அவரு ஒரு அறை சினேகா கன்னத்துல. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருக்கிட்டையும் நம்ம சினேகா அடி வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க, நான் எப்படி இந்த கேஸை பார்க்கணுமோ அப்படி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம சிவா சவால் விட்டுட்டு சிந்துவா அழைச்சிக்கிட்டு போயிடுறாரு. இந்த பக்கம் ஆறுமுகம் என்னடானா அடிபட்டு கை காலெல்லாம் கட்டு போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வராப்புல. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராக்டர் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது டிராக்டரோட வீல் கழண்டுக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. என்ன நடந்ததுன்னா நமக்கு காமிக்கல. ஆக மொத்தத்தில் அடிபட்டு அப்படியே நொண்டி நொண்டி கட்டு போட்டுக்கிட்டு வராரு. நம்ம பைரவி தான் வந்து அழைச்சிட்டு போயிட்டு பெட்டில் படுக்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் கோர்ட்டில் கேஸ் வந்துருச்சாட்டுக்கு. ஸோ இப்போ எல்லாருமே கோர்ட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே சிவாவை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சிவா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.